மாட்ட. ஞாபகம் வச்சுக்கோ, மத்திய அரசு கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலை கூட கூட்டணி சேர்ந்து தூக்கில தப்பிக்கிறதுக்காக நீ இப்படி பேசுறியா, இல்ல இந்த மக்களை திசை திருப்புறதுக்காக இந்த ஆட்சியின் குறைகளை மறைப்பதற்காக நீ பேசுறியா? இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்ல. இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஏன் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டால், இது உங்க ஆட்சிக்கு தான் அவமானம். இவன் பேசுறது உங்க ஆட்சிக்கு தான் அவமானம். உங்க ஆட்சிக்கு நாங்க எதிரி கிடையாது. ஆனால் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அடித்தளத்தில் புரையோடி கொண்டிருக்கிறது. நாங்கெல்லாம் வெளியில வந்து போராடுற ஆள் கிடையாது. நாங்கெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு ஆண்டவன்ட்ட ஒப்படைச்சிட்டு போற ஆளுங்க. அப்படி இருக்கிற எங்களை இன்னைக்கு கொண்டு வந்து வீதியில நிப்பாட்டிருக்க. இது வந்து முடிவில்லை, இது ஆரம்பம். நாங்க பொங்கி எழுந்தோம்னா நீ தாங்க மாட்ட. நாங்கள் பிறந்த வெள்ளாளர் சமுதாயத்தை உயிர் மூச்சாக சுவாசிப்போம். மற்ற அனைத்து சமுதாயத்தையும் நேசிப்போம். இந்த கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை சீண்டுகிறாய் என்றால் நீ ஏதோ ஒரு காரணம் இல்லாம நீ செய்யல, நீ ஏதோ ஒரு காரணம் தான் செய்யல, எனக்கு நல்லா தெரியும். இந்த காரணம் என்னங்கிறத இந்த ஸ்டாலின் வந்து முதல்ல வந்து என்னன்னு விசாரிக்கணும். இந்த ஸ்டாலின் விசாரிச்சாருன்னா அவர் கட்சிக்கு தான் நல்லது, எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, அவர் கட்சிக்கு தான் நல்லது. உன் கட்சியில ஒருத்தன் வந்து இப்படி பேசுறான்னா, இதே இது முன்னாடி இருக்கிற முதலமைச்சரோ இல்ல உங்க அப்பா எடுத்துக்கோ, உங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒருத்தன் பேசியிருந்தானா உடனடியாக கட்சியை விட்டு நீக்குவாரு. அப்ப நீ ஏன் அவனை சொல்லி பேச சொன்ன மாதிரி தான் அர்த்தமாகுது. ஒண்ணு நீ சொல்லி பேச சொன்னியா, இல்ல அவன் வந்து வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அவன் எப்படி பொருத்தி போடுறானா? இலங்கையில் தூதுவராக செல்லும் பொழுது ஆஞ்சநேயர் வாயில் தீ வைத்தவன் அவர் இலங்கையே எரித்தாரு. அந்த மாதிரி நீ இந்த வழக்கில் தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ற. இந்த ரெண்டு கேள்விகளை பதில் சொல்லு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த ரெண்டு கேள்விகளை நான் வைக்கிறேன், இதுக்கு நீ பதில் சொல்லு. நன்றி, வணக்கம். ராஜாவை கைது செய், ராஜாவை கைது செய். அடுத்தபடியாக நம்ம இன சொந்தத்தை சேர்ந்த சுப்பையா ஆசிரியர் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கண்டன கூட்டம் எதுக்கு தெரிவிச்சிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமானவர் நம்ம இனமான தலைவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் முதல் தொழிற்சங்கவாதி, தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய துறையையும் இழந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணி வந்தவர்கள். அவர்களை இழிவுபடுத்துவதாக ராஜா அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதை கண்டிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க நாங்க வன்மையாக கண்டிக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக நாங்கள் எடுத்த தீர்மானத்தை இங்கே வாசிக்கிறேன், பெருமையடைகிறேன். எங்கள் குலதெய்வம் வ.உ.சி அவர்களை இழிவாக பேசிய ஆண்டிக்குத்து ராசாவை வன்மையாக கண்டிக்கிறோம். 2, அரசுகளை தகுதி இருந்தாலும் சிபாரிசுகள் வேண்டும் என்ற நடைமுறை எழுதப்படாத சட்டமாக கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடைபடுத்தாத திமுக அரசை கண்டிக்கிறோம். எங்கள் 156 உட்பிரிவை ஒன்றிணைத்து ஒரு பிரிவுக்கு நாங்கள் 32 பிரிவா இருக்கோம். எங்கள் ஒரு பிரிவு கொண்டாங்க. உங்களுடைய தந்தையார் அவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் முக்குலத்தோரை ஒரு பிரிவுக்கு கொண்டு வந்தாங்க, 3 பிரிவை. அதே போல் எங்களுடைய இந்த வேளாண் உட்பிரிவுகளை ஒரு குடைக்கு கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் 156 உட்பிரிவு ஒன்றிணைத்து ஒரு பிரிவின் கீழ் கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைக்கிறோம். ஆண்டிக்குத்து ராஜா அவர்களை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எனவே நாங்கள் எங்களுடன் எங்களுடைய வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்துக் கொள்கிறோம்.
ஸ்டாலின் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். வரவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து வெள்ளாள நெஞ்சங்களும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், நம் இன சொந்தங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வென்று காட்ட வேண்டும் என்று பணிவான வணக்கங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு.